இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
சிப்பியில் தப்பிய நித்திலமே.
அத்தியாயம் பதினேழு. சர்வா பள்ளி முடிந்து வந்தவன் அன்னையோடு விளையாட அன்று ஒரு கச்சேரிக்கு விசாரிக்க சிலர் வீட்டுக்கு வந்தனர். ஸ்மிருதி சர்வாவை பார்க்க அவனோ இயல்பாக அதை புரிந்து கொண்டு எழுந்து படுக்கை அறைக்குள் சென்று விட்டான். சர்வாவுக்கு முதல் சில நாட்கள் இப்படி யாரேனும் கச்சேரிக்கு கேட்டு வருவதும் தாய் கச்சேரிக்கு கிளம்புவதும் அவனோடான தருணங்கள் குறைவதாக வருத்தம் மேலோங்கியது. ஆனால் ஒரு நாள் தன் பள்ளியில் உடன் பயிலும் ஒரு மாணவன் மதிய இடைவேளையில் அழுது கொண்டிருக்க கண்டான். என்ன யோகேஷ், ஏன் அழற? பாய்ஸ் அழலாமா என்று தாய் தன்னை சமாதானம் செய்யும் வார்த்தைகள் கொண்டு பேச அவனோ, என் மம்மி இல்லாம கஷ்டமா இருக்கு சர்வா என்ற அழுகையை தொடர்ந்தான். ஏ மம்மி எங்கடா என்றதும், டாடி மம்மி ரெண்டு பேருக்கும் சண்டடா, மம்மி என்ன டாடி கிட்ட விட்டுட்டு தனியா போயிட்டாங்க என்று அழுதான். நீ மம்மி கூட இருக்கேன்னு சொல்ல வேண்டியதனடா என்று நண்பனுக்கு இந்த ஐடியா மணி சொல்லிக் கொடுக்க, மம்மி வேலை நேரம் என்னோட டைமிங் கூட மேட்ச் ஆகாதான், தனியா நீ வீட்டுல இருக்க முடியாது யோகி, நீ டாடி கூடவே இருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கடா என்று மேலும் அழுது கரைந்தான். சரி விடுடா, அவங்க ஆபீஸ் டைம் மாறினதும் உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க என்று தேறுதல் சொன்னான் சர்வா. தெரியலடா, சண்டை போட்டுட்டு ஒரே வீட்டுல இருந்தாலும் நான் தனியாதான் இருப்பேன். அட்லீஸ்ட் அம்மா அப்பா கூட இருக்காங்கன்னு கொஞ்சம் தைரியமா இருக்கும். ஆனா நவடேஸ் டேடி லேட்டா வராரு, மம்மி வீட்டுல இல்ல, ஒரு மாதிரி பயமா இருக்கு சர்வா. You know night தனியா தூங்கும் போது அழுகையா வருது என்றான். டே, நான் லாஸ்ட் இயர்ல இருந்து தனியா தான் யோகி தூங்குறேன். மம்மி சேர்ந்து இருக்க சொன்னாலும் என்னவோ தனியா படுத்துட்டு ட்ரீம்ல ஹார்ஸ் ரைடிங், ஸ்பேஸ்ஷிப் டிரைவிங் எல்லாம் செம்மையா இருக்கும். அவங்கள மறந்துட்டு you enjoy your dreams டா என்று பெரிய மனிதன் போல சொல்ல இடைவேளை முடிவுக்கு வந்ததன் அடையாளமாக அழுத்தமான மணியோசை ஒலித்தது. யோகேஷுக்கு சர்வாவால் ஆறுதல் கிடைத்ததோ இல்லையோ, சர்வா மனதிற்குள் யோகேஷின் பேச்சினால் நிறைய மாற்றம் வந்திருந்தது.
அவன் சொல்வது போல தன் வீட்டில் எந்த குழப்பங்களும் இல்லை, சண்டைகள் அறவே இல்லை. இது அத்தனைக்கும் மேலாக கச்சேரி வந்தால் கூட ஸ்மிருதி முடிந்தவரை அது சர்வாவிற்கான நேரத்தை பாதிக்காதவாறுதான் அமைந்து கொள்கிறாள். ஒருவேளை அமைந்து விட்டாலும் சர்வாவுடன் தான் கச்சேரிக்கு செல்வாள். முதல் வரிசையில் சர்வாவை அமர்த்தி அவனை அவ்வப்போது தொட்டுச் செல்லும் பார்வையோடு அவன் காதில் விழும் தாயின் தேவகானம் சர்வாவின் மனதில் நிறைந்துவிடும். ஆரம்பத்தில் விளையாட நேரமில்லாமல் போனதே என்று ஏங்கிய பிள்ளை மனம் தாய் தனக்காக இத்தனை ஆண்டுகள் தன் ஆசையை விடுத்து வீட்டில் தன்னை பார்த்து கொண்டார் என்று கேள்விப்பட்டு உருகியது. தந்தையின் மடியில் படுத்திருந்த ஒரு நாள், ஏண்டாடி மம்மி கச்சேரிக்கு ரெடியாகிற டைம் எனக்கு போரிங்கா இருக்கு, உங்களுக்கு இல்லையா என்று கேட்க சித்தார்த் சிரித்து கொண்டே, ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண உனக்கு கஷ்டமா இருக்கா சர்வா? மம்மியோட பேஷன் பாடுறது, ஆனா உனக்காக நமக்காக எட்டு வருஷமா அவ ஏதோ இந்த மேடைக்காக வெயிட் பண்ணினா. இப்ப சொல்லு, உனக்கு போரிங்கா ஃபீல் ஆகுதா என்றான். சாரி டாடி, மத்தவங்க பசங்க வீட்ல மம்மி எப்பயும் கூடவே இருப்பாங்கல்ல, அத வச்சு பேசிட்டேன் டாடி, சாரி என்று தன் வீட்டின் நிறையை பாராமல் அடுத்த வீட்டின் நிலையை விட இது இங்கே குறை என்று காணும் மனநிலையை கைவிட்டான். இப்போதும் அதே எண்ணத்தோடு அறைக்கு வந்த சர்வாவின் கண்களை மேல் ஷெல்ஃபில் இருந்த மஞ்சள் நிற ஃபைல் கவர்ந்திழுக்கவே கட்டிலின் மீது ஏறி அந்த கோப்பை எடுக்க நினைத்தான். உன்னிடம் மாட்டுவேனா என்று போக்கு காட்டியது அந்த கோப்பு. அதிலிருந்த வக்கீல் நோட்டீஸும் மருத்துவ அறிக்கையும் அவன் கையில் அகப்பட்டுவிடும் தொலைவில் சிரித்துக் கொண்டிருந்தது. கணேஷ் இரண்டு நாட்களாக மனம் குமரிக் கொண்டிருந்தான். யார் சாரங்கனிடம் என்ன பேசினார்கள் என்றே தெரியவில்லை. அவன் பாராமுகமாக செல்கிறான். சரி, பேசாமல் போவதனால் போகட்டும், ஆனால் ஸ்ட்ரீட் ரேஸ் பற்றிய தகவலும் பகிரமாட்டேன் என்று முகத்தை திருப்பிக் கொண்டது கணேஷுக்கு கோபமாக வந்தது. அவனின் பணத்தேவை பற்றி சாரங்கன் நன்கு அறிவான். ஆனாலும் இப்படி அவன் நடந்து கொள்வான் என்று அவன் கனவிலும் எண்ணவில்லை. இனி எப்படி குடும்ப செலவுகளோடு மருத்துவ செலவையும் மேற்கொள்வது என்ற குழப்பத்தில் அவன் இருக்க கருத்தரிப்புக்கான பரிசோதனைக்கு கீதா கிளம்பிக் கொண்டிருந்தாள். எந்த கோபத்தை யார் மீது காட்டுகிறோம் என்று தெரியாமல். என்ன கீதா, கிளம்பியாச்சா? சாரங்கன் கிட்ட என்ன சொன்ன? நான் சொன்னப்போ சரின்னு தலையாட்டிட்டு அவன் வீட்டுல போய் அழுதியா? உனக்கு மட்டும் நீ ஆசைப்பட்ட குழந்தை கிடைக்கணும், அது எப்படினாலும் பரவாயில்ல. ஆனா நான் ஆசைப்பட்ட என் ரேஸ் மட்டும் நான் பண்ணக்கூடாது, அப்படிதானே கீதா என்று இறைந்தான். அவனின் கோபத்தை சற்றும் எதிர்பார்க்காதவள், என்ன பேசுற கணேஷ்? நான் ஏன் அடுத்தவங்க கிட்ட போய் பேசணும்? இது வரைக்கும் எதுனாலும் உங்ககிட்ட நேரடியா கேட்டுதான் எனக்கு பழக்கம். இப்ப என்ன, நான் மட்டும் தான் குழந்தைக்கு ஆசைப்பட்டேன், உனக்கு அப்படி இல்ல? என்னால உனக்கு பணத்துக்கு கஷ்டம் அதானே? நான் போறேன் கணேஷ், நீ ரேஸ்க்கு போ, இல்ல என்னமோ பண்ணு என்று இறங்கி சென்று விட்டாள்.
அவள் போன பின்னால்தான் தன் தவறை உணர்ந்த கணேஷ், யாருக்காக சம்பாதிக்க நினைச்சனோ அவங்களே இல்லாம நான் யாருக்காக சம்பாதிக்கணும், இதென்ன பைத்தியக்காரத்தனோ என்று நொந்து கொண்டான். தேடி அலைந்து கீதாவை சமாதானம் செய்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றால் அவள் மிகவும் சோர்ந்திருப்பதாக தெரிவித்து ஒரு பாட்டில் சலைன் ஏற்றிவிட்டு அனுப்பினர். கீதா அன்று முதல் கணேஷிடம் ஒதுங்கி போனாள். தன்னால் தான் குழந்தை பிறப்பில் பிரச்சனை என்னும்போது அதற்கு அவனை செலவு செய்ய வைத்தது தன் மடத்தனம் என்று அதைவிட மடத்தனமாக நினைத்தாள். வயிற்றில் வளர ஆரம்பித்த குழந்தையை பற்றி முழுவதும் மறந்தாள். கணவன் மனைவிக்கான ஈகோ தலை தூக்கியது. அவன் பணத்தில் உண்ண மறுத்தாள். ஏதோ பிடிவாதம் வந்து சேர்ந்தது. அது அவள் உடல்நிலை மற்றும் மருந்தின் பயனால் உண்டான மாற்றங்களா அல்லது கணேஷின் சொல்லம்பு ஏற்படுத்திய காயமா என்று பிரித்தறிய முடியாமல் இருந்தது. கணேஷ் மனதில் மிகுந்த வலியை உணர்ந்தான். கீதாவின் ஒதுக்கமும் அவளின் சாப்பிட மாட்டேன் என்ற பிடிவாதமும் அவனை வருத்தியது. கொட்டிவிட்ட வார்த்தையை அள்ளிக்கொள்ள முடியுமா என்ன? அவளும் பிடிவாதமாக இருக்க அவளின் உடலின் மாற்றங்களை அவள் அறிய மறந்தாள். ஸ்மிருதி சோதித்துக் கொண்ட போது அவள் தாய்மை அடைந்து விட்டது அவளுக்கு அளவில்லா மகிழ்ச்சியை கொடுத்தது. சித்தார்த் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கினான். ஆனாலும் அவனின் ஆதங்கம் அவளால் பழையபடி அடிக்கடி கச்சேரிக்கு போக முடியவில்லை என்பதை. அதற்காக கச்சேரியே இல்லை என்று இல்லாமல் மாதம் ஒரு நிகழ்ச்சியாவது ஏற்பாடு செய்து விடுவான். அவளின் மகிழ்ச்சி இசையிலும் இருக்கிறது என்பதை உணர்ந்திருந்தான் சித்தார்த். குடும்பம், குழந்தை அவளுக்கு கண்கள் போல என்றால் அவளின் பண்ணும் பாட்டும் மூச்சு போல என்று அவளுக்காகவே அவளை தாங்கினான். ஸ்மிருதி தனக்கு கிடைக்கும் பணத்தை ஒரு ரூபாய் கூட எடுக்காமல் அப்படியே சித்துவிடம் கொடுத்து விடுவாள். என்னோட ஆசைக்கு நீ மரியாதை கொடுக்கறதே எனக்கு சந்தோஷம் சித்து. நான் பணத்தை கொடுத்தா வாங்கிக்கோ. வெயிட்டோட எல்லா பரிமாறிப்போ நீ பார்த்து பார்த்து செய்யற. என்னால முடிஞ்சது பணம் கொடுக்கறதும் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதும் தான் என்று அவனுக்கு துணை நின்றாள் ஸ்மிருதி. இவர்களின் அழகான இல்லறத்தின் இடையில் சித்தார்த் அடிக்கடி கணேஷ் வீட்டையும் கவனித்து வந்தான். சாரங்கனை மிரட்டி இனி கணேஷை ரேசுக்கு அழைக்கக்கூடாது என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு வந்து விட்டான். கணேஷின் பணத்தேவை உணர்ந்து அவனின் வேலைத்திறன் பற்றி அலுவலகத்தில் நல்ல முறையில் சொல்லி அந்த ஆண்டின் சிறந்த ஊழியர் விருதோடு பணமும் சேரும்படி பார்த்து கொண்டான். அவனின் அலுவலக பணியோடு வேறு பணிக்கும் அவனை சிபாரிசு செய்துவிட்டு இதை பற்றி பேச வீட்டிற்கு போனால் அங்கே கீதாவின் நிலை கண்டு அதிர்ந்தான். இரண்டு நாட்கள் சாப்பிடாமல் கணவன் மேல் கோபத்தில் இருந்த கீதா பசியும் மசக்கையின் சோர்வும் சேர்ந்து கொள்ள துவண்டு போயிருந்தாள். கணேஷ் எங்க? உன்னை கவனிக்காம அவன் என்ன பண்றான் கீதா என்று கேட்க அவளோ கணேஷ் நேற்று மாலையிலிருந்து வீட்டிற்கே வரவில்லை என்றாள். அவனும் கணேஷின் எண்ணுக்கு அழைத்து பார்த்துவிட்டு அவளுக்கு உணவு வாங்கி கொடுக்க அவளோ மீண்டும் பிடிவாதம் பிடித்தாள்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவன் ரேஸுக்கு போக மாட்டான், நான் பாத்துக்கிறேன்னு. சாரங்கன் அவனை சேர்க்கலன்னு கோபத்துல நாலு வார்த்தை உன்கிட்ட அவன் பேசுனா அத கூட புரிஞ்சுக்க தெரியாதா கீதா உனக்கு? இது வாழ்க்கைமா, சினிமா இல்ல. நீ முறுக்கிக்கிட்டதும் அவன் உன் கால்ல வந்து விழுக. இப்ப அவனும் ஈகோ பார்த்துட்டு எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு வருத்தம் தான் பட்டுட்டு இருப்பான். காதலிச்சு கல்யாணம் பண்ணினா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அவனோட நிலை உனக்கும் உன்னோட மனசு அவனுக்கும் புரிய வேண்டாமா என்று திட்டியவன், நம்ம வீட்டுக்கு போலவா, இங்க தனியா என்ன பண்ணுவ என்று அக்கறையாக அழைத்தான். இல்லனா அவர் வரும்போது நான் இல்லனா அவர் அதுக்கும் வருத்தமோ கோவமோ படுவாரு. நான் இங்கே இருக்க வந்துடுவாரு என்று கொஞ்சம் புரிதலோடு கீதா பதிலளித்தாள். சரி, பார்த்து பத்திரமா இருமா. எதனால எனக்கு போன் பண்ணு. அவனோட பண பிரச்சனைக்கு என்னால முடிஞ்ச உதவிய மறைமுகமா செஞ்சிருக்கேன். இதுக்கு மேல அவன் ரேஸ்க்கு போக மாட்டான். நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. ரெண்டு பேரும் இவ்வளவு நாளா ஆசைப்பட்ட குழந்தை உங்களுக்கு இடையில வந்தோம், அதை பத்தின எண்ணமே இல்லாம இவ்வளவு சுயநலமா இருக்காதீங்க என்று கடைசியில் தலையில் குட்டிவிட்டே கிளம்பினான். சித்தார்த்தும் சரி கீதாவும் சரி அவனின் பண தேவையை மட்டுமே மனதில் வைத்திருந்ததால் அவனின் ரேசாசை என்ற ஒன்றை முற்றிலும் மறந்து போயினர்.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.